ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து 10ஆம் திருவாய்மொழி. அதான் நம்ம பார்க்க போறோம். முதன் முதலாக ஒரு திவ்ய தேசத்தை திருமாலிரும் சோலையை அனுபவிக்கிறார் நம்மாழ்வார். ஒரு நம்ம பார்த்துட்டே வந்திருக்கோம், பின்னாடி பிற்காலத்தில் பார்ப்போம். திருவாய்மொழி 9ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி, திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான் அன்னை அனுபவிக்கிற போது முதல் பாசுரம் இப்படி, முதல் வரின்னு சொல்றேன் நான். திருமாலிரும் சோலை மலையன்னேன் என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். திருமாலிரும் சோலை என்று நான் சொல்ல திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் அப்படின்னு ஆரம்பிப்பார். அவ்வளவு உயர்வான அந்த திவ்ய தேசம் அது திருமாலிரும் சோலை. பெருமாளும் நம்முடைய எண்ணங்களை கவரக்கூடியவராக காட்சி அளிப்பார். நன்றாக அனுபவித்திருப்பார் நம்மாழ்வார். இப்போ இந்த பாசுரம் நமக்கு ஒரு அறிவுறுத்தல் போன்று இருக்கும். பாருங்க என்ன சொல்றாருன்னு. சிம்பிளான பாசுரம் தான், சுலபமா படிக்கலாம். கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளர் ஒளிமாயோன் மருவிய கோவில் வளர் இளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே. கிளர் ஒளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோவில் வளர் இளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளிர்விலராகில் சார்வது சதிரே. இது ஒரு கோவில் திருவாய்மொழி. எப்படி இருக்கும் பார்ப்போம். ரொம்ப சுலபமாக தான் இருக்கும் பதவுரைகள்லாம். சரி, முதல்ல சொல்ற கிளர் ஒளி, மேலும் கொழுந்து விட்டு கிளர்கின்ற ஞான ஒளியை உடைய கிளர் ஒளி. ஒளிங்கிறது ஞானம், இளமை, இந்த இளம்பிராயம். கெடுவதன் முன்னம், இந்த இளம்பிராயம் ஒழிவதற்கு முன்னே, இதற்குள்ளே வளர் ஒளி குன்றாத தேஜஸை உடையவனான மாயோன் எம்பெருமானுடைய எம்பெருமான் மருவிய கோவில்.
நித்திய சந்தானம் பண்ணியிருக்கிற நித்தியவாசம் செய்கின்ற மருவிய கோவில் அப்படிப்பட்ட ஆலயமான வளர்கிளம் பொழில் சூழ். இளம் பொழில் சூழ் அப்படின்னா இந்த காலத்துல உருவாக்கப்பட்ட இல்லை வளர்ந்து கொண்டே இருக்கிற பொழில் சூழ். இந்த காலத்தில் நாமும் பழைய சோலைகளை உருவாக்குகிறோம். ஆனால் அதெல்லாம் சில சமயத்தில் சிறிதாகி அழிந்து போய்விடும். ஆனால் திருமாலிரும் சோலை மலையில் இருக்கிறது வளர்ந்து கொண்டே இருக்கிற எப்பொழுதும் இளமையான பசுமையான சோலைகள் சூழ்ந்த திருமாலிரும் சோலை, திருமாலிரும் சோலை மலையை தளர்வு இளராகில் தளர்ச்சி இல்லாதவராய் உற்சாகத்தோடு சார்வது அடைவது தான் சதிரே. நமக்கு சொரூபானுரூபம் என்ன வேற ஒன்றும் இல்லை. சதிர்னா என்ன அர்த்தம்? முன்னாடியே படிக்கிற மா சதிர் இது பெற்று வாழ்வு வாய்க்கின்றதுன்னு கேசவன் தமிழ்ல சொல்லுவார் பாருங்க. சதிர்னா நமக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது அப்படின்னு முடிக்கிறார். அப்ப அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரத்தை பிடிச்சிடலாம் திருப்பி. கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் வளர் ஒளி மாயோன் மருவிய கோவில் வளர் இளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலராயில் சார்வது சதிரே. அடுத்த பாசம். சதிரிள மடவார் தாட்சியை மதியாது அதில் குரல் சங்கத்து அழகர்தம் கோவில் மதி தவிழ் குடுமி மாலிரும் சோலை பதி அது ஏத்தி கொழுவது பயனே. சதிர்கிள மடவார் தாட்சியை மதியாது அதிர்குரல் சங்கத்து அழகர்தம் கோவில் மதி தவழ் குடுமி மாலிரும் சோலை பதியது ஏத்தி எழுவது பயனே. பதியது ஏத்தி எழுவது பயனே. அழகாக பலன் இப்படி ஒன்று அர்த்தம் இருக்கு, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ சதிர்கிள மடவார் தாட்சியை மதியாது அதில் குரல் சங்கத்து அழகர்தம் கோவில் மதி தவழ் குடுமி மாலிரும் சோலை பதியது ஏத்தி எழுவது பயனே.
சதிர் சாமர்த்தியமாக மிடுக்கான இளமடவார் இளம் பருவத்து பெண்களிடத்து தாழ்ச்சியை அவருடன் ஈடுபாடுவதை விடுத்து, இல்லை வேண்டாம் இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த உலக விஷயங்களில் நம்ம ஈடுபடுத்தி கொண்டு அந்த சதிரிளமடவார் தாழ்ச்சிங்கிறத உலக விஷயத்தில் நம்ம ஈடுபடுத்தி கொண்டு மதியாது அதை ஒரு பொருளாக நினையாமல் அவர்களுடன் சேருவதை, இந்த உலக விஷயத்தை அனுபவிப்பதை ஒரு பொருளாக மதிக்காமல் அதிர்குரல் சங்கத்து முழங்குகின்ற சங்குகளை உடைய சங்கு ஒலி பெற்ற ஓசையை உடைய முழங்குகின்ற சங்குகளை உடைய அழகர்தம் கோவில் அழகருடைய ஆலயமாய் மதி தவழ் குடுமி சந்திரன் உலாவ பெற்ற சிகரங்களை உடையது. குடுமின்னா மலை சிகரம், மதிதவழ் சந்திரன் அங்க தவழர் தான். மதிதவழ் குடுமி மாலிரும் சோலை என்கிற அந்த திருப்பதியை, திருமாலிரும் சோலை என்கிற பதியது அந்த திருப்பதியை ஏத்தி எழுவதுவே துதித்து உய்வதை. எழுவதுவேன்னா என்ன அர்த்தம்? சாதாரணமாக அந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டு நம்மை தாழ்ச்சி கொள்ளாமல் ஒரு நல்லா கொஞ்சம் நல்லா இன்னும் ஆரோக்கியமா இன்னும் சந்தோஷமா இருக்கிறது தான் எழுவதுன்னு அர்த்தம். பயன் புருஷார்த்தம். புருஷார்த்தம்னா சொல்லியிருக்கேன்னா வாழ்வினுடைய குறிக்கோள் இதுதான். பதியதி தொழுது பதியது ஏத்தி தொழுவது பயனே. பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். பாசுரத்தை பார்ப்போமா? இதான் இருக்கு. சதிரிள மடவார் தாழ்ச்சியை மதியாது அதிர்குரல் சங்கத்து அழகர்தம் கோயில் மதி தவழ் குடுமி மாலிரும் சோலை பதி அது ஏத்தி விழுவது பயனே. அடுத்த பாசுரம். பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோவில் மயல் மிகு பொழில் சூழ் மாலிரும் சோலை அயன்மலை அடைவது அது கருமமே. பயனல்ல செய்து பயனல்ல பயனில்லை நெஞ்சே புயல் மழை வண்ணர் புரிந்து புரிந்து உரைகோவில் மயல் மிகு பொழில் சூழ் மாலிரும் சோலை அயன்மலை அடைவது அது கருமமே. அயன்மலைன்னு சொல்லியிருக்கார். அயன்மலைலாம் பக்கத்தில் இருக்கிற மலை போனால் மலைக்கு போனால் கூட போருங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன எழுதுறாரு?
நெஞ்சே, நெஞ்சோட பேசுறார். புயல் மழை வண்ணர், வருஷ காலத்து மேகம் போன்ற நிறத்தை உடையவன். காலம் புயல் மழை, மழை பெய்ய போகிறது அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கிற மேகம் போன்ற நிறத்தை உடைய பெருமான். புரிந்து உரை கோவில், ஆசைப்பட்டு இருக்கான் பெருமான். யாரும் உட்காந்து வைக்கல, ஆனால் புரிந்து உரை கோவில், அவன் நித்தியவாசம் செய்கின்ற கோவில், அந்த பெருமான் இருக்கிற அந்த சன்னதியை இருக்கிற மயல் மிகு பொழில் சூழ். இந்த மயல் மிகுன்னா பார்க்கிறவாளுக்கு மயக்கத்தை கொடுக்கக்கூடிய, பார்க்கிறவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய பொழில், அவருடைய சோலைகள் நிறைந்த பொழில் சூழ் மாலிரும் சோலை, திருமாலிரும் சோலையினுடைய அயல் மழை, அருகிலுள்ள மலை, மலை அடைவது கருமை, அடைவதும் கருமம், அதுவும் உத்தேசம்தான். திருமாலிரும் சோலைக்கு போக முடியல என்பதும் கருமை அப்படின்னு சொல்லிட்டு பயனல்ல செய்து, நிஷ்பலமான காரியங்கள் செய்வதனால் பயன் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது நெஞ்சுக்கிட்ட சொல்ற, நெஞ்சு திருமாலிரும் சோலை ரொம்ப தூரத்துல இருக்கு சுவாமி, என்னால போக முடியாது அப்படிங்கிறதான் அந்த மனசு. சரியா பரவாயில்ல, பக்கத்துல திருமாலிரும் சோலைக்கு பக்கத்துல இருக்கிற மலைக்காவது போ, அதுவும் பயன் தரக்கூடியது தான். மற்ற காரியங்கள் எல்லாம் பயனில்லை, பயனில்லாத காரியங்களை செய்து நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. திருமாலிரும் சோலையினுடைய அயன்மலை அதையாவது அடைய ஆசைப்படுங்கிற மாதிரி இந்த பாசுரம். இந்த இப்போ பாசுரம் படிச்சோன்னா உங்களுக்கு புரியுது. அயன்மலை தான் முக்கியமான விஷயம் இங்க சொல்லுவார். பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே, புயல் மழை வண்ணர் புரிந்து உரைகோவில் மயல் மிகு பொழில் சூழ் மாலிரும் சோலை அயன்மலை அடைவது அது கருமமே. கருமம் பயன் தரக்கூடிய காரியம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் அடுத்த பாசுரம் அப்படின்னு போகலாம். கரும வன் பாசம் அழித்து உழன்று அழித்து என்று அழித்து உயன்று உய்யவே பெருமலை எடுத்தான் பீடுரை கோவில் மழை தவழும் வருமழை தவழும் மாலிரும் சோலை திருமலை அடைவது திருமலை அதுவே அடைவது திறமே. கரும வன்பாசம் அழித்து உயர்ந்து உய்யவே. பெருமலை எடுத்தான் பீடுடை கோவில் பெருமழை தவழும் மாலிரும் வருமழை தவழும் மாலிரும் சோலை திருமலை அதுவே அடைவது திறமே. எப்படி இருக்கு பாசுரம் இருக்கலாம். முதல் வரியில் ஒரு சந்தேகம் இருக்கு. கரும வன் பாசம் கழித்து உழன்று உய்யவே பெருமலை எடுத்தான் பீடுரை கோவில் வருதமழை தவழும் மாலிரும் சோலை திருமலை அதுவே அடைவது திறமே. பொதுவான அர்த்தம் சொல்லலாம் இப்படி: ஒருவருக்கும் எளிதில் கழித்து கொள்ள முடியாத கரும பந்தங்களை அழிப்பதற்கும் கரும வன் பாசம் கழித்து உழன்று உய்யவே. நாம் உழன்று கொண்டிருக்கிறோம் கருமவன் பாசம் இவற்றை கழித்து உய்யவே உஜ்ஜீவிக்கவே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பெருமலை எடுத்தான் பிடுரை கோவில் இருக்கும் கதவை அழித்து அடிமை செய்து வாழ்கைக்குமாக பெருமான் சன்னதி பண்ணிருக்கிற திருமலை அடைவதே தகுதி என்கிறார் முதல் அடியில். உய்ய என்ற வினையச்சம் இரண்டாம் அடியில் குறை என்ற வினையை கொண்டு முடியும். உய்ய உய்ய உய்யவே பெருமலை எடுத்தான் பிடுரை கோவில். பெரிய மலைனா கோவர்தனகிரியை உயர்த்தி ஆனிரைகளை ஆயர்பாடியை காப்பாற்றிய அந்த பெருமையுடைய பெருமான் பிடுரை கோவில். வருமழை தவழும், வருமழைனா மேகத்தை, மழை தருகின்ற மேகத்தை தம் மேகங்கள் எப்பொழுதும் தவழ்ந்து கொண்டிருக்க திருமாலிரும் சோலை திருமலை அதுவே அந்த திருப்பதியை அடைவதுவே அடைவது திறமே, அதுவே நமக்கு பலனளிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க. கரும வன்பாசம் கழித்து உழன்று உய்யவே பெருமலையெடுத்தான் பீடுரை கோவில் வருமழை தவழும் மாலிரும் சோலை திருமலை அதுவே அடைவது திறமே.
திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது அறமுயலாழி படையவன் கோவில் மருவின் மருவில் வன் சுனை சூழ் மாலிரும் சோலை புறமலை சாரப் போவது கிரியே. திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது அறமுயலாழி படையவன் கோவில் மருவில் வன்சுனை சூழ் மாலிரும் சோலை புறமலைச்சார மலைச்சாரப் போவது கிரியே. அப்படி இருக்குன்னு பார்ப்போம். திறமுடை வலத்தால் பல வகைப்பட்ட வலிமையை கொண்டு, திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது, தீய செயல்களை செய்யாது, பாவங்களை பெருக்காது, பாவங்களை சேர்த்து கொண்டே போவது. அந்த செய்யாமல் அறமுயல் ஆழி படையவன் கோவில் ஆசிரித ரக்ஷண தர்மத்திலே முயல்கின்ற திருவாழியை, அதான் அர்த்தம். அறம்ங்கிறது என்ன? அறமுயல்னா எப்பொழுதும் அறவழி நிற்கும் அந்த சக்கரத்தை படையாக கொண்டவனுடைய கோவில், அதான் அர்த்தம். இந்த இடத்துல ஆசிரித ரக்ஷண தர்மத்திலே எப்பொழுதும் முயன்று கொண்டிருக்கிற சக்கராயுதத்தை ஆயுதமாக உடைய பெருமானது கோவிலாய், அதான் அறமுழலாழியா படையவன் கோவில். மறு இல், மறுன்னா ஒரு அந்த அழுக்கும் இல்லை, சுத்தமான அர்த்தம். மறுவில் வன் சுனை சூழ் வளமான சுனைகளால் சூழப்பட்ட மாலிரும் சோலை புறமலை, புறமலை மாலிரும் சோலையினுடைய இந்த சாரம் அதனுடைய கிட்டுமாறு சார்வது போவது போவதானது கிரியே. நல்ல கிரி அப்படின்னா உபாயம், ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. சார்வது சதிரே.
திருப்பி ஒரு தரம் பாசுரத்தை பார்க்கலாம். திறமுடை பலத்தால் தீவினை பெருக்காது அறமுயலாழி படையவன் கோவில் மறுவில் வண் சுனை சூழ் மாலிரும் சோலை புறமலை சாரப்போவது சாரப்போவது அடைய முயற்சிப்பது கிரிய நல்ல காரியம் நல்ல உபாயம் அப்படின்னு சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். சதி சதிரே கிரியே பிடிச்சது. கிரியன நினை மின் கீழ்மை செய்யாதே உரியமர் வெண்ணை உண்டவன் கோவில் மறியொடு பிணை சேர் மாலிரும் சோலை நெறிபட அதுவே நினைவது நலமே. கிரியன நினைமின் கீழ்மை செய்யாது. கிரியன நினைமின் கிரியன நினைமின் கீழ்மை செய்யாதே உரியமர் வெண்ணை உண்டவன் கோவில் மறியொடு பிணை சேர் மாலிரும் சோலை நெறிபட அதுவே நினைவது நலமே. இழிவான செயல்களை செய்யாமல் கீழ்மை செய்யாதே. கிரியன இப்பொழுது சொல்லுகிறதை நல்ல உபாயம் என்று நினைப்போமே ஆனால், கிரின உபாயம். உரியமர் வெண்ணை உண்டவன் கோவில் உரிகளிலே அமைந்து வைத்த வெண்ணையை அமுது செய்த கண்ணனுடைய ஆலயமாய் மறியோடு பிணை சேர் தம் குட்டிகளோடு மான் பேடைகள் மான் பேடைகள் சேர்ந்து வாழ்கின்ற. மரினா குட்டி, பிணைனா மான் மான் மான்கள். திருமா மாலிரும் சோலை நெறிபட அதுவே வழியிலே பட, அந்த வழியிலே அந்த திருமாலிரும் சோலைக்கு போகணுங்கிற அந்த வழியில மனசை வைப்பது அதுவே நினைப்பது நலமே. அதாவது நெறிபட அதுவே வழியிலே செல்ல வேண்டும் என்கிற அந்த நினைவு ஒன்றையே நினைப்பது. எப்படி திருமாலிரும் சோலைக்கு போகலாங்கிறத பத்தி நினைத்து கொண்டிருப்பதே நல்லது அப்படின்னு சொல்றாரு, புரிஞ்சுக்கலாம். அடுத்த பாசுரம் பார்த்துடலாம். நலமே நலம் என நினைமின் நரகு அழுந்தாதே நிலம் நிலம் முன் நிலம் முன நிலம் முனைமிடந்தான் நீடுறை கோவில் மலமருமதி சேர் மாதிருஞ்சோலை வலமுறை எய்து வருவது வலமே. நலம் என நினைமின் நரகு அழுந்தாதே. நிலம் முனம் கிடந்தான் நீடுறை கோவில் மலமறு மதிர்சேர் மாலிருஞ்சோலை வலமுறை எய்து வருவது மறுவுதல் வலமே. இந்த நரகத்தில் எழுந்தான் நரகழுந்தாதே நலம் என நினைமின். நம்ம நல்ல காரியம் செய்ய போறோம், நாம நரகத்துக்கு போக மாட்டோம் என்று நினைத்து கொண்டு நிலம் முன் கிடந்தான் நீடுரை கோவில் வராகமாக இந்த பூமியை மீண்டும் மீட்டெடுத்தானே அந்த பெருமான் நீடுரை நீண்ட காலமாக வாசம் செய்கின்ற அந்த கோவில். மலமருமதில் சேர் மதி சந்திரன், சந்திரன்ல சில சில இதில் களங்கள்லாம் இருக்கணும். ஆனா திருமாலிரும் சோலையில வந்து சேர சந்திரனுக்கு மலமறு, அதுல ஒரு குளங்கம் இருக்காது. மதிசேர் பாலிரும் சோலை வலமுறை எய்தி மறுவுதல். அந்த கோவிலை அந்த மலையை கிரி பிரதர்ஷனம் செய்யலாமா அப்படின்னு ஆசைப்படுவது வலமே, நமக்கு வல்லமை சேர்க்கக்கூடியதுன்னு முடிக்கிறார். அவசரம் படிக்கலாம் நினைக்கிறேன். நலம் என நினைவின் நரகழுந்தாதே நிலம் முன்கிடந்தான் நீடுரை கோவில் மலமறு மதிசே மாலிருஞ்சோலை மலமுறை எய்தி மறுவுதல் ஆசைப்படுவது வலமே. வலம் செய்து வைகல் வலம் கழியாதே வலம் செய்யுவாயன் மாயவன் கோவில் வலம் செய்யும் வானோர் மாலிரும் சோலை வலம் செய்து நாளும் மறுவுதல் வழக்கே. இப்படி இருக்குமாமா? வலம் செய்து நாளும் இன்னொரு படிச்சுன்னா வலம் செய்து வைகல் வளங்கழியாதே வலம் செய்யும் ஆய மாயவன் கோவில் வலம் செய்யும் வானோர் மாலிரும் சோலை வலம் செய்து நாளும் மறுவுதல் வழக்கே. வலம் செய்து நமக்கு நம்மளுடைய கரணங்களுக்கு நம்ம உடலுக்கெல்லாம் வலிமையை சேர்த்து கொண்டு வைகள் எப்பொழுதும், அதான் வலம் செய்து நம்மை ஸ்ட்ராங்காக வச்சுட்டு வைகள் எப்பொழுதும் வலம் கழியா அந்த வலிமையை வீணாக பயன்படுத்தாமல் வலம் செய்யும் நமக்கு நன்மையே செய்தருளா நின்ற ஆயமாயவன் கோவில் கிருஷ்ணனாக அந்த அவனுடைய கோவில், கிருஷ்ணனுடைய கோவில், ஆயமாயவன் அப்படின்னு கிருஷ்ணனை வச்சுக்கலாம். கோவில் வானோர் பலம் செய்யும் நித்திய சூரியன் எப்பொழுதும் பிரதட்சணம் செய்கின்ற இடமான மாலிரும் சோலை பலம் செய்து பிரதட்சணம் முதலிய அனுகூல விருத்திகளை செய்து கொண்டு நமக்கு பயனடைக்கக்கூடிய காரியங்களை அதான் பிரதட்சணம் ஒன்று அது பலம் செய்து நாளும் மறுவுதல் அந்த காரியத்தில் பொருந்தி இருப்பது வழக்கே யுக்தம். நமக்கு நல்ல வழி அர்த்தம். நமக்கு.